ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மே மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த மே மாதத்தில் அதி அற்புதமான கிரக பயிற்சிகளானது ஏற்பட இருக்குங்க. ஸோ எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு கிரக பயிற்சி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஸோ அந்த ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி எப்படி இருக்க போகுது, தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் இந்த மே மாதத்தில் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மே 15ஆம் தேதிக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கூடுதலான பலன்களை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதத்துல தாங்க பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இனி ஒரு வருடத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்காரு. 11ஆம் அதிபதியும் ராசிநாதனும் வந்து பரிவர்த்தனை செய்யக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குது. சுக்கிரன் குருவினுடைய வீட்டிலும் குரு சுக்கிரனுடைய வீட்டிலும் பரிவர்த்தனை வந்து செய்துக்கிறாங்க. அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்கள் தாங்க கிடைக்கிறதுக்கு. குரு பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாரு. அதாவது வலுப்பெற செய்ய போகிறாரு. அதாவது 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய மேஷத்துக்கு போய் உச்சமாகிறாரு. திரிகோணங்கள் அனைத்துமே உச்சமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களே தலைமைத்துவமானது அதிகமாகவே இருக்கும். துணிச்சலோடு எழுந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க. இது வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் பயந்தோ தயங்கியோ இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் இப்போ தூர போடுங்க. ஏன்னா உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்க. ஸோ தன்னம்பிக்கை ஒருவர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களால எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியும். எல்லாமே வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான் உங்களுக்கு. ஸோ இது வரைக்கும் பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்காம கூட இருந்திருப்பீங்க. இனி அதெல்லாம் அப்படிலாம் நடக்காது. ஸோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்க போகுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான திறமைகளெல்லாம் வெளிவரப்போகுது. ஸோ உள்ளுக்குள்ளே இருந்து 1, 5, 9 போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து இயங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால் மே 15க்கு அப்புறமா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மே 15ஆம் தேதிக்கு அப்புறமா 3ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் உங்களை வந்து பார்க்க போகிறாரு. ஸோ குருவினுடைய பார்வை வந்து இப்போ கிடைக்க போகுது. இதனால் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். அதாவது ஆத்ம ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை அதிகரிக்க போகுது. இதனால் அறிவு பார்த்திங்கன்னா மேலோங்கி இருக்கும். அல்லல்பட்ட விஷயங்களில் இருந்து இப்போ நீங்கள் ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு திறமைகள் இருக்குது. மே 15க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை தான் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. சொல்லப்போனால் எந்த ஒரு குறையுமே இருக்காது. எல்லா சூழ்நிலையுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களுக்கு முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் இருக்க போகுதுங்க.
ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த மாதம் ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வயிறு தொடர்பான விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் கவனத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகளானது ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையும் நீங்கள் நல்லா வந்து பராமரிக்கணும். தந்தையோடு நீங்கள் மருத்துவமனைக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகுங்க. ஸோ கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் இந்த டைம் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாக வேற இருக்கிறாரு. உச்சமாக இருக்கக்கூடிய சூரியனால் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அக்கா, தங்கை, சகோதரர் அப்படின்னு எல்லாத்துக்குமே செலவு செய்ய வேண்டிய ஒரு நேரத்தில் தனுசு ராசி நேயர்கள் வந்து இருக்கீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய செலவுகள் வந்து செய்ய வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாம் வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் அங்கே போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அன்பினுடைய வெளிப்பாடுகளை எல்லாம் நீங்கள் செலுத்தக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அதனால் உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, நிறைய ஆதாயம், நிறைய காரிய வெற்றிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே நேரம் தொழில் விஷயங்கள்ல எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் இந்த மே மாதத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருந்து செயல்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க இப்போ அலுவலகத்திலும், அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. அதாவது சொல்லப்போனால் ஓவர் டைம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய பேருக்கு வந்து இருக்குங்க. நிறைய சந்தோஷங்கள் குவியக்கூடிய நேரத்தில் வேலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. ஸோ சொந்த பந்தங்களுடைய ஆதரவுகளோடு உங்களுடைய வேலைகளை எல்லாம் உங்களால் திறம்பட வந்து செய்து முடிக்க முடியும். ஸோ நல்ல வேலை செய்யும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு லாபமும் பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகுது. வெள்ளி, தங்கம் இதெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. மேலும் இந்த டைமில் குழந்தைகளுக்கு பேக், ஆடை போன்றவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைய போகிறீங்க. சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது இந்த மே மாதத்தில் உங்களுக்கு இருக்கத்தாங்க போகுது. இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா தன்னம்பிக்கை தான். இது அபரிவிதமாக உங்கள்கிட்ட வந்து இப்போ அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிக அளவு வந்து இருந்திருக்காது. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே கூட அது சரியாக செய்ய முடியுமா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சிந்திக்க கூட மாட்டீங்க. ஆனால் இப்போ எதை செய்யறதா இருந்தாலுமே சரியாக நடக்குமா அப்படின்றத சிந்தித்து அதுக்கப்புறமா நீங்கள் செயல்பட போகிறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. தாயோட வாக்குவாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து உருவாகத்தான் போகுது. ஆனால் இந்த டைமில் முழுவதுமாக அந்த வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்கள். அதே போல் வேலையில் ஒரு சில தாமதங்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு நல்லது தாங்க. இதனால் பாதிப்புகளை வந்து நீங்கள் சந்திக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துங்க. உங்களுடைய நம்பிக்கையை வந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. அதனால் யாருக்கெல்லாம் நீங்கள் நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க, வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே கண்டிப்பாக வந்து முடிச்சுக்கோங்க. இந்த டைமில் அதெல்லாம் காப்பாற்றுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாமே வந்து சந்திக்க முடியும்.
இது மட்டும் இல்லாமல் இது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அருமையான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமும் கூட. கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த நாட்களை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா விதமான விஷயங்களுமே நடக்கக்கூடிய நாட்களை கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா தவிர்க்கக்கூடாது. வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த டைமில் அதே போல் தான் தனுசு ராசி நேயர்களுக்கு புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குங்க. நிறைய நாளாக கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த வாகனத்தை உங்களால் வாங்க முடியாமல் போயிருக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இடம் வாங்குறதுக்கு கூட ஒரு சிலருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கவுங்களுடைய திறமைகளும் முயற்சிகளுக்கும் ஏற்ப புதுசாக வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது இதெல்லாமே வந்து வாங்க முடியும். அதே போல் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணினி, ஆன்லைன் இது தொடர்பான பயிற்சிகளை பெறறதுக்கான சான்ஸ்லாம் நிறையவே இருக்குது. பெரும்பாலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரியான பயிற்சிகளை எடுக்கத்தான் வந்து விரும்புவாங்க. அதாவது 25 முதல் 30 வயதுக்குட்பட்டவர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணத்தை வந்து பயன்படுத்துங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளிநாடு போகணும் அப்படின்ற அமைப்பில் ஆசையில் வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து இது வரைக்குமே கிடைக்காம தட்டி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில், அதுவும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த யோகம்லாம் இருக்குது. நிறைய தரவுகள் மூலமாக உங்களுடைய தகுதிகளை நீங்கள் உயர்த்திக்க போகிறீங்க. அதுக்காக நிறைய விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணுங்கள், தேடி தேடி போய் கற்றுக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்மளாலையும் வந்து சாதிக்க முடியும், நம்மளாலையும் வந்து முன்னேற முடியும், நமக்கிட்டையும் திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த டைமில் நீங்கள் வெளிக்காட்டி ஆகணும். அதன் மூலமாக உங்களை பற்றி மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் 40லேருந்து 50 வயதுக்கு உட்பட்டவர்கள்லாம் வேலை தொடர்பான விஷயங்களில் கண்டிப்பாக மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வேலை மாற்றம் இருக்கும். பணவரவுக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காதுங்க. நிறைய உறவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குது. ஸோ அதனால் மிகப்பெரிய ஆதாயமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மிகச்சிறந்த வியாபார வல்லுநராக நீங்கள் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக போகுது. ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் சூப்பராக வந்து வியாபாரமாக போகுது, கவலைப்படாதீங்க. முதலீடு விஷயத்தில் மட்டும் ஓரளவுக்கு வந்து கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. இப்படி தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் எல்லா வகையிலுமே நன்மைகள் தாங்க நடக்க போகுது. அதுவும் குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிநாதன் மாறக்கூடிய இந்த ஒரு தருணம் உங்களுக்கு அட்டகாசமான மாற்றங்களை வந்து உருவாக்கி கொடுக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படத்தான் செய்யும். எப்படி ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குதோ அதே போல தான் வாழ்க்கை அப்படின்னா இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். எல்லாருக்குமே வந்து இன்பம் மட்டுமே வந்து கிடைச்சிடும் அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ இன்பம் துன்பம் நிறைந்த இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி கடந்து வரோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். இது ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் பார்க்கும் பொழுது வித்தியாசப்படும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்கும், தனித்துவமான விருப்பங்கள் இருக்கும். எல்லாம் கடந்து உங்களுக்கு சிறப்பான வழிகாட்டியாக இருப்பதற்கு இறைவன் இருக்காரு. ஸோ இறை நம்பிக்கையோட வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
இந்த முறை தனுசு ராசி நேயர்கள் அனுமன் சாலிசாவை படிச்சுட்டு அனுமன் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஹனுமன் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும், தைரியமானது பிறக்கும். மேலும் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹனுமான் அப்படின்றத மறக்காமல் டைப் பண்ணுங்கள். ஸோ ஹனுமனுடைய அருளாசியோட இந்த மே மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.